மல்லி துவையல் எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் மல்லி இலையை ஆஞ்சி எடுத்துட்டேன். மல்லி இலை, கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா சேர்த்துருக்கேன். சில பேர் இந்த தண்டை கூட ஆய மாட்டாங்க, இதெல்லாம் அரைஞ்சிரும். அதை நீங்கள் இப்படி உடைக்கும் போது இந்த மாதிரி வந்துருச்சுனாலே இதெல்லாம் அரைஞ்சிரும். சில இது பெண்ட் ஆகும், அப்படி உடையாமல் வளையும், அது வந்து கொஞ்சம் வாடிரும். அப்போ அதை அரைக்கும் போது எப்படின்னா நார் நாராக வந்துடும். இது எல்லாமே அரைஞ்சிரும். நான் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா மண் நிறையா இருக்கும், நல்லா அலசி எடுத்துக்கோங்க. மிளகாத்த, வெள்ளைப்பூடு, கொஞ்சம் பொடி. இலை நிறையா இருக்கிறதுனால நிறைய மிளகாத்த எடுத்திருக்கேன். இந்த புளி வந்து கொஞ்சம் கசக்காமல் இருக்கிறதுக்காக லைட்டாக வைப்பாங்க. எண்ணெயில் மிளகாத்தலையும் வெள்ளைப்பூடையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இலையை சேர்த்துடலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. முடியுது. இதை கொஞ்சம் நல்லா ஆற வச்சுக்கிட்டா நம்ம அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு மிளகாத்தலையும் உப்பையும் அரைச்சிக்கலாம் நம்ம. அடுத்து இந்த வெள்ளைப்பூடையும் புளியும் சேர்த்து அரைச்சிடலாம்.
அடுத்து இந்த இலையை, மல்லி இலையை கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி நிறைய சேர்க்கக்கூடாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சமாக அந்த மையா லைட்டாக மையா அரைகிறதுக்காக மட்டும்தான் தண்ணி. நிறைய சேர்த்தோம்னா துவையல் மாதிரி வராது, சட்னி மாதிரி போயிடும். அது சீக்கிரம் கெட்டு போயிடும். அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் இதை நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிக்க தான் செய்யணும். கடுகு கருவேப்பிலை போட்டு நான் இதை அரைச்ச துவையலை இதில் போட்டு கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகணுங்கிறதுக்காக லைட்டாக தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே லேசாக வதக்கினோம்னா அந்த வாடை வராது. தண்ணி ரொம்ப சேர்க்காம இருந்தோம்னா கொஞ்சம் கெட்டு போகாது. நம்ம சாதத்துக்கு பிணைஞ்சி சாப்பிட்டுக்கலாம். எப்படினாலும் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு பார்த்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இட்லி, தோசை எதுக்குனாலும் சூப்பராக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. மல்லி துவையல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.